Om Sairam. என் அன்பு குழந்தையை, சாதாரணமாக நினைத்து தாண்டி சென்று விடாதே. ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரப்போகிறது. நீண்ட நேரமாக உன்னிடம், என் பிள்ளையிடம், என் தங்க செல்வத்திடம் ஓர் உண்மையை சொல்ல துடிக்கிறேன். வா தங்கமே, நான் சொல்வதை கேள். ஒரு நிமிடம் கேட்டுத்தான் பாரேன் தங்கமே. என் தங்கமே, போராட்டம் போராட்டம் என போராட்டத்திலேயே வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று நீ பதைபதைத்துக் கொண்டிருக்கிறாய். நீ எதை பற்றியும் நினைக்காமல் உன் கடமைகளை மட்டும் செய். உன் பிரச்சனையை என் கால்களில் பதித்துவிடு. என்னிடம் உன் வேண்டுதலை ஒரே ஒரு முறை சொல்லிவிட்டு உன் வேலையை செய். உன்னுடைய கஷ்டம் எப்போதும் உனக்கு துன்பத்தைத்தானே தருகிறது என்று நீ சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். தங்கமே, ஒற்றை காலில் நின்று தவம் செய்தாலும் மீன் கிடைக்கும் வரையில் முயற்சியை கைவிடாத வெண்கொக்கு, ஆயிரக்கணக்கில் அடி வாங்கினாலும் சிலையாகும் வரையில் உளியை உறவாக எண்ணும் கருங்கல், கால்கள் இல்லாத போதிலும் பாறைகளில் மோதியும் படுகுழியில் விழுந்து கடலை சேரும் குறிக்கோள்களை கடத்திவிடாத நதி, கைகளை துண்டித்தாலும் தலையை தரித்தாலும் நிழல் பரப்பும் எண்ணத்தில் மீண்டும் தலைக்கின்ற மரம், இரும்பு முள்ளில் குத்தினாலும் ரணத்தையும் கூட ரசித்து கொண்டே வண்டி இழுக்கும் எருதுகள். கனவு நிறைவேறும் வரை களைத்து விடாதே முயற்சியை. ஏன்னா முயற்சி மட்டுமே முன்னேற்றம் வாழ்க்கைக்கு முதலிடமாகும். அதுதான் தங்கமே வெற்றி பாதை. நான் சொன்ன அனைத்தையும் திரும்ப திரும்ப யோசித்துப்பார். உருக்கப்படும் தங்கம்தான் உருமாறி நகையாகிறது. அறுக்கப்படும் மரம்தான் அழகான ஜன்னல் ஆகிறது. இடிக்கப்படும் நெல்தான் உமி நீங்கி அரிசியாகிறது. கண்மணியே, துவைக்கப்படும் துணிதான் தூய்மை பெற்று வெண்மையாகிறது. ஏற்றப்படும் விளக்குதான் இருள் நீக்கி ஒளி தருகிறது. தட்டப்படும் தந்திதான் தம்புராவில் இசை தருகிறது. செதுக்கப்படும் பளிங்குதான் செம்மை பெற்று சிலையாகிறது. பதப்படுத்த தோல் கூட பயனுள்ள காலணியாகிறது. மிதிக்கப்படும் மண்தான் மிருதுவான பானையாகிறது. புதைக்கப்படும் விதைதான் மண்ணை விட்டு மரமாக எழுகிறது. தங்கமே, தோற்றுப்போகும் மனிதன்தான் துணிவு பெற்று வீரனாகிறான். நீ தோற்றுப்போ, தப்பில்லை. துணிவு பெற்று விடுவாய், துணிச்சல் பெற்று விடுவாய். தொடர்ந்து முயலும் நீதான் சரித்திரம் படைத்து வாழப் போகிறாய். உன் சாயப்பா என்ன சொல்ல வந்தேன் என்று தெரிகிறதா? இத்தனை எடுத்துக்காட்டுகளும் கூறி என் பிள்ளையை என்ன சொன்னேன் தெரியுமா? தோற்று போகும் நீதான் துணிச்சல் பெற்று வீரமடைய போகிறாய், வாழ்க்கையில் ஜெயிக்க போகிறாய். தொடர்ந்து செய்யும் முயற்சியால் தான் நீ சரித்திரம் படைத்து வாழ்க்கையை வாழப் போகிறாய். கவலைப்படாதே தங்கமே. எதை எண்ணி இத்தனை நாள் காத்திருந்தாயோ அதை இந்த சாயப்பா நிறைவேற்றி வைக்கப் போகிறேன். உனக்கு நல்லது செய்யவே நான் உன்னுடன் வரப்போகிறேன் தங்கமே. உன்னை வேண்டாம் என்று விலகிச் செல்பவரிடம் மீண்டும் போய் அன்பை காட்டுவது, திரும்ப திரும்ப சொல்கிறேன், உன்னை வேண்டாம் என்று விலகிச் செல்பவரிடம் மீண்டும் போய் அன்பு காட்டுவது ஓட்டை வாளியில் நீர் நிரப்பும் முயற்சி செய்வது போலதாகத்தான் இருக்கும்.
அன்பானவர்களுக்கு இறங்கிப்போ, தப்பில்லை. உன் அன்பு புரியாதவர்களிடம் விலகி பேசுவதுதான் நல்லது, விலகி இருந்துவிடதான் நல்லது. கூட யோசிக்கலாம். சாயப்பா, தவறை சரியாக செய்தவன் தங்கமே, நீ சொல்கிறாய், என்னை பார்த்து அதுவும் கேட்கிறாய். சாயி, தவறை சரியாக செய்தவன் தலை நிமிர்ந்து வாழ்கிறானே இங்கு, நல்லதை தவறாக செய்தவன் தலைகுனிந்து வாழ்கிறானே என்று கடவுள் பார்த்து கொண்டுதான் இருக்கும். எப்பொழுது எதை செய்ய வேண்டுமோ அதை அந்த காரணத்தின் போது கண்டிப்பாக செய்துவிடும் தங்கமே. நான் சொல்வதை மட்டும் கேள். துன்பத்தை சோதனை என ஏற்றுக்கொண்டு விட்டால் உனக்கு ஏன் வேதனை வரப்போகிறது? அந்த சோதனையிலிருந்து உன்னை விடுவிக்கும்படி நீ கடவுள்கிட்ட வேண்டிக்கோ, என்னிடம் வேண்டிக்கோ, காலம் கடந்தாவது அது நடந்துவிடும். தர்மம் என்றும் சத்தியம் என்றும் நேர்மை என்றும் நியாயம் என்றும் சொல்லி வைத்த உனது பெரியவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிஞ்சுக்கோ. கஷ்டத்திலும் நேர்மையாக இருந்துவிடு என் பிள்ளை. நீ ஏமாற்றப்பட்டாலும் பிறரை ஏமாற்றி விடாதே. உன் வாழ்க்கையிலேயே அதன் பலனை காண்பாய். நிச்சயமாக என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கை உன்னை கைவிடாது தங்கமே. என் தங்கமே, சரியோ தவறோ நீ வாழ்கின்ற ஒரு வாழ்வை உனக்கு பிடித்தபடி மனச்சாட்சியோடு வாழ்ந்துவிடு. தீர்வுகள் சொல்ல இங்கே யாரும் நல்லவரும் இல்லை, தீர்வுகளை கேட்க நீ கெட்டவனும் இல்லை. நன்றாக பேசுவர்களெல்லாம் உனக்கு நல்லதே செய்வார்கள் என்று நம்பினால் நீதான் அடிமுட்டாள் தங்கமே. மனிதர்கள் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும், உன்னை சுற்றியுள்ளவர்கள் எத்தனை அழகாக மாறுவேடம் போட்டாலும், காலமும் சூழ்நிலையும் அவர்களோடு இயல்பான குணத்தை காட்டி கொடுத்துவிடும், கண்டிப்பாக காட்டி கொடுத்துவிடும். தங்கமே, என்ன வாழ்க்கை என்று சலித்துக் கொள்வதை விட இவ்வளவுதான் வாழ்க்கை என்று சகித்துக் கொள்ள பழகு. சலித்துக் கொள்ளாதே, சகித்துக் கொள்ள பழகு. எவ்வளவு சோதனை வந்தாலும் நீ சமாளித்து விடுவாய் தங்கமே. உன்னால் முடியும் என்று நம்பினால் எதுவும் முடியும். உனக்கு எதிர்ப்பு வருகிறதா? தப்பில்லை தங்கமே. எதிர்ப்பு இல்லை என்றால் வாழ்வில் ஏற்றம் இருக்கவே இருக்காது. நீ என் பிள்ளை, துணிந்து நில், துணிந்து செல். ஏன்னா துணிச்சலுக்கு மட்டுமே வாழ்க்கை வாய்ப்புகளுடன் வளத்தையும் அள்ளி அள்ளி தரும் தங்கமே. நல்ல நல்ல நிகழ்வுகளோடு நிம்மதியாக வாழ்ந்து முடிப்பதை விட சவாலான சம்பவங்களை எதிர்கொண்டு சரித்திர வெற்றியோடு வாழ்ந்து காட்டுவதுதான் நல்லது தங்கமே. வாழும் காலம் சிறிது தங்கமே, அதில் அன்பை கொடுத்துவிடு, பாசத்தை கொடுத்துவிடு. உன்னை நேசிப்பவர்களுக்கு மட்டும்தான் என்று சொல்கிறேன். ஏன்னா நடப்பது அனைத்தும் எழுதப்பட்டதுதான், தீர்மானிக்கப்பட்டதான், விதிக்கப்பட்டதுதான் தங்கமே. தங்கமே, பிரச்சனை என்று வரத்தான் செய்யும். ஒரு பிரச்சனை உனக்கு வந்ததுன்னா அதை அப்படியே மண்டைக்கு ஏற்றி ஒரு மணி நேரம் வச்சிருந்தேன்னா வலிக்க ஆரம்பித்து விடும். ஒரு நாள் முழுக்க அப்படியே வச்சிருந்தேன்னா மூளை செயலிலிருந்து மரத்துடும். அதனாலே உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா தூக்கி ஓரமாக கடாசி விடு, அதுவே சரியாயிடும். உண்மைதான் தங்கமே. பிரச்சனையை தூக்கி ஓரமாக போட்டுட்டு உன் வேலையை பாரேன்.
என் பிள்ளையான நான் உனக்கு ஒன்று சொல்லட்டுமா தங்கமே? யாராவது உன்னை இகழ்ந்து பேசிவிட்டால், திட்டிவிட்டால் பதிலுக்கு அவர்களை திட்டாதே. அவர்களுடைய முடியாதனால் தான் அப்படி ஒரு முடிவுக்கு செல்கிறார்கள். பதிலுக்கு நீயும் செய்தால் மரியாதை இருக்காது. பலர் என்ன செய்கிறார்கள் தெரியுமா? திட்டியவரை எப்படி பழி தீர்த்துக் கொள்வது என்று தங்களைத்தானே தரம் தாழ்த்தி பதில் விமர்சனம் செய்து பெருமைப்பட்டுக் கொள்கிறார்கள். உன் உடம்பில் ஒரு காயம் ஏற்பட்டால் என்ன செய்வாய் தங்கமே? சீக்கிரமே அந்த காயம் ஆற மருந்திடுவாய். ஆனால் மனம் காயப்பட்டால் அந்த காயத்தை ஆற விடாமல் தினமும் கீறிக்கொண்டே மனதை துன்புறுத்தி சித்திரவதை செய்து அனுபவிக்கிறாய். உண்மைதானே தங்கமே? யோசித்துவார். இதில் நட்பு என்ற பெயரில் வருபவர்கள் தினமும் சீண்டி அந்த புண்ணை ஆற விடாமல் கண்ணும் கருத்துமாகவா பார்த்து கொள்கிறார்கள்? தினமும் அந்த விஷயத்தை புதிதாக யாரிடமாவது சொல்லி உன் காயத்தை ஆற விடாமல் சீல்பிடித்து புரையாட வைப்பார்கள், புரையோட வைப்பார்கள். இனி அப்படி செய்யாத. யாராவது திட்டினால் பதிலுக்கு சிரித்து விட்டு சென்று விடு. ஏற்கனவே பட்ட காயத்தை மற்றவர்கள் தொடாமல் பார்த்துக்கொள். வாழ்க்கையில் மற்றவர்களை அனுசரித்து செல்வதுதான் பெரிய கலை தங்கமே. மௌனம்தான் பல காயங்களுக்கு சிறந்த மருந்து. மௌனம் மிகப்பெரிய சக்தி. உணர்ந்தவர்களுக்கு மட்டுமே அதன் சுவை தெரியும். நீயும் ஒருமுறை அதை சுவைத்துப் பார், உன் வாழ்க்கை பயணமே மாறிவிடும். யாரிடமும் அளவோடு பேசு, அதிலும் தெரிந்ததை மட்டும் பேசு. இன்னும் முக்கியம், உண்மை மட்டுமே பேசு. மனோதைரியம் கூடிவிடும் தங்கமே. வருத்தங்கள், எதிர்ப்புகள், பழிகள் என்று உன்னை நீயே அழித்து கொள்ளாதே. ஒரு உண்மையை சொல்ல துடிக்கிறேன் கேள் தங்கமே. ஒரு ரகசியம் சொல்கிறேன் கேள் தங்கமே. உன்னை தவிர வேறு யாரும் உன்னை அழிக்கவே முடியாது. அதுபோல் உன்னை தவிர வேறு யாரும் உன்னை காப்பாற்ற முடியாது. இதை சொல்லத்தான் என் பிள்ளைக்கு பல அறிவுரைகளை கொடுத்து உவமையை சொல்லி எடுத்துக்காட்டு சொல்லி உனக்கு விளக்கினேன். திரும்ப இந்த பதிவை ஒரு முறை கேட்டு உன்னை திருத்திக்கோ தங்கமே. பக்குவப்பட்டுக்கோ, துணிச்சலோடு இரு, பதட்டம் இல்லாமல் இரு. அனைத்தும் நல்லதாக நடக்கும். ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.